குரோதி வருடம். சார் எனக்கு ஜாதகம் இல்லை, என்னுடைய என்னுடைய கூட்டுத்தொகை தெரியாது, என்னுடைய எண்கணிதம் ரொமானிக்ஸ், அதாவது ஆங்கிலத்திலே ரெண்டு குழப்பம் இருக்குது, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் வேறு, அமெரிக்கன் இங்கிலீஷ் வேறு, அப்போ ரோமான எழுத்து வித்தியாசம் வருது சார். இப்படி பல்வேறு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள், இந்த சிறப்பு பலன்களில் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் இந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டுத்தொகை ஐந்து, புதனுடைய ஆதிக்கத்தில் வருது. ஒன்றாம் எண் சூரியனுக்கு உகந்தது. அப்படிங்கும் போல் இந்த ஒன்றாம் எண்ணில் இருக்கிறவர்கள் கடந்த சில வருடங்களாக இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தினால் செய்வ செயல்படுவோமா வேணாமான்னு இருந்தவங்களாம் இந்த பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி ஒரு நிமிடத்துக்கு மேல் உங்களுடைய அனைத்து செயல்களும் துணிந்து செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு. இந்த ஒன்றாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு கைகால் சம்பந்தப்பட்ட வலிகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும். இது முடிக்க வராத இடத்தில் அல்லது கொடுத்த பணம் வர பெண்களும் சில நிறைய பற்றுவாடாகள் பண்ணக்கூடிய அம்சம் நடைமுறையில் இருக்குது. அந்த வராத பணம்லாம் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு பணம் வர கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சிறப்பு பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். உங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம், ஏன்னா எல்லாரும் இந்த பூவை ஆண்களாக இருந்தால் கடவுளுக்கும் பெண்களாக இருந்தால் தாங்கள் அணிந்து கொள்வதும் சிறப்பு. ஆக இந்த குரோதி வருடம் ஒன்றாம் எண்ணில் இருக்கிறவர்கள் செம்பருத்தி உபயோகப்படுத்துவது நோயையும் நீக்கும் குணத்தையும் கொடுக்கும். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் பொதுவாகவே சில விஷயங்கள் இரண்டு ஆறு எட்டு பன்னெண்டு பொருந்தாது என்கிற ஒரு நடைமுறை ஜாதகத்துக்கு மட்டுமல்ல சில நடைமுறை வாழ்க்கைக்கும் உண்டு என்பதை அறிந்த விஷயம். ஆனால் இரட்டிப்பாக பல்மடங்கு பெருங்கக்கூடிய அமைப்பு உண்டு என்ற எண்ணம் கொண்டவர்கள் இரண்டாம் எண். இரண்டாம் எண்ணில் இருப்பவர்கள் எல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த இயர், இந்த வருடமே இரண்டில் ஆரம்பிக்கிறதை நினைவில் கூர்ந்து இரண்டாம் எண்ணில் இருப்பவர்களுக்கு உடல் உபாதைகளில் கேஸ் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட், அதாவது வயிற்றெரிச்ச வயிறு உபாதைகள் அல்லது கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால் கார உணவை தவிர்ப்பதும் காரசாரமாக பேசுவதையும், வைத்தியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆகா அவகான்னு பேசுனா ப்ரெஷர் ஏறின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கார உணவுகளை தவிர்ப்பதும் காரசாரமான விவாதத்தை குறைப்பதும் உங்களுடைய உழைப்பில் சுயம்பாக செயல்படுவதும் பார்ட்னரை சேர்த்து கொள்ளாமல் இருப்பதும் அதிகமான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ரெண்டாம் எண் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீரும் சிமப்புமாக இருந்தாலும் கோவப்படுவதை குறைப்பதும் தேவையில்லாமல் பேச்சை குறைத்து கொள்வதும் நற்பலனையும் கெடுதல் ஏற்படக்கூடிய சமாச்சாரத்தையும் குறைக்கும். பெண்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட வலிகள் இருப்பதால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று உங்களுடைய செருப்பை தொ செருப்பை விட்டு விட்டு வருவது, செருப்பு தொலைந்தால் சனியன் தொலைந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. செருப்பை விட்டு கொண்டு விட்டு விட்டு வருவது கூடுதல் பலனை கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் மந்த நிலை ஏற்படுத்தினாலும் ஜூலை மாதம் பதினோராம் தேதிக்கு மேல் சீரும் சிறப்புமாக இருப்பதால் இப்பொழுதிருந்தே படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது உத்தமம். இவர்கள் அணியக்கூடிய புஷ்பம் அல்லது செலுத்தக்கூடிய புஷ்பம் பட்ரோஜா. மூணாம் எண் உள்ளவர்கள், மூணாம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் guru கடாட்சத்தை பெற்றவர்கள் என்றாலும் கூட சமீப காலமாக பல்வேறு சங்கடங்களை சந்தித்த உங்களுக்கு இனி வரக்கூடிய guru பெயர்ச்சியில் இருந்து எண்கள் வலுப்பெறக்கூடிய அம்சமும் உண்டு. ஜாதகத்தில் கட்டங்களும் சாரபலங்களும் தவிர்த்து எண்களும் வலுப்பெறும் அப்படிங்கிறது தான் எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணத்துக்கும் எண்களுக்கும் தொடர்பு உண்டு. அதனால் இந்த எண்களில் பிறந்தவர்கள் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு உடன் பிறந்தவர்களுடன் பகையை குறைக்க வேண்டும், விட்டு கொடுத்த மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும், தாங்கள் உழைப்பினுடைய நேரத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக எட்டு மணிக்கு வேலை அப்படி என்றால் ஏழு மணிக்கே வருவது அபங்கம். எட்டு மணிங்கிறது எட்டரை மணி இல்லாட்டினாலும் தனக்கு குறித்த வேலை டயத்தை சரியான முறையில் செய்யும் பொழுது மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த குரோதி வருஷம் மூணாம் எண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசியில் இருக்க பெண்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஊசி, பேனா, சாவி, சின்ன சின்ன பொருள்கள் களவு போவதற்கோ தொலைந்து போவதற்கோ வாய்ப்புகள் இருப்பதால் பெண்கள் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய குறிப்பாக மாங்கல்ய செயின் மற்றும் தோடு சம்பந்தப்பட்ட பொருள்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது உத்தமம். இந்த ராசியில் இந்த சாரி சார் இந்த ராசின்னு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணில் பிறந்த குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் அதிக கவனமாக இருந்தாலும் தலை சம்பந்தப்பட்ட நீர் கோர்த்தல் பிரச்சனைகள் அல்லது கண்ணாடி கண் அணி கண்ணாடி அணியக்கூடிய விஷயங்கள் குழந்தைகளுக்கு இருப்பதால் ஒன்றுக்கு பல முறை கண் டாக்டரை பார்ப்பது குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட ஆர்வத்தை மேம்படுத்துமே தவிர குறைவு இருக்காது. இவர்கள் பயன்படுத்த வேண்டிய புஷ்பம் மல்லிகை. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் பொதுவாக நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் ராகுக்கு சமமானவர்கள் என்று ஒரு பழமொழி இருப்பே தவிர பழமொழி வாழ்க்கைக்கு உதவாது. நாலில் இருப்பவர்கள் நாலு கால் பாய்ச்சலில் நாலு லோகம் சொல்வார்கள். அந்த காந்தார யோகம் உண்டு என்று அர்த்தம். அந்த காந்தாரம் என்றால் பறப்பது என்று அர்த்தம். சமீப காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வெளிநாடு செல்ல முடியாத நாலு எண்ணில் பிறந்தவர்கள் இனி வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சி, உயர் ரக கல்வி, நாளைக்கு கல்யாணம் இன்றைக்கி காசு இருக்காது, நாளைக்கு கோயிலுக்கு போகணும் இன்றைக்கி காசு இல்லைன்னு கொஞ்சம் சிரமப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த guru பயிற்சிக்கு அப்புறம் இந்த விமோசனம் கிடைப்பதால் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை குறிப்பாக ஆண்கள் வணங்குவது, அதிகாலை வேளையில் நாலாம் எண்களில் பிறந்த ஆண்கள் துர்க்கை அம்மனை வணங்குவது சஞ்சலங்களை நீக்கும். பெண்களுக்கு வந்து முதுகு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுவதும் தன்னுடைய நெருங்கிய தோழிகளுடன் பகைமை ஏற்படுவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருப்பதால் தோழிகளும் தோழர்களும் நமக்கு உடன்பிறவா சகோதரிகள் என்பதை நன்கு நினைவில் கொண்டு தேவையற்ற விஷயத்தை பேசுவதை குறைத்து கொண்டாலே நாலாம் எண் ஆதிக்க பெண்களுக்கு இந்த குரோதி வருடம் பகை வருடம் இல்லை என்பதை நினைவில் கொண்டு இந்த எண் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பும் கல்வியும் மேன்மை பொருந்தும் என்றாலும் கூட இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய டயரியா சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்துக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகள் சற்று கவனமுடன் இருப்பது சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த எண்ணின் ஆதிக்கத்தில் இருக்கிறவர்கள் முல்லைப்பூவை தெய்வத்துக்கு அணிவதும் முல்லை மலரை அடிக்கடி சூடிக்கொள்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஐந்து ஐந்தில் ஒரு கிரகம், அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்தும் வெற்றியே கொடுக்கும் என்றாலும் கூட ருண ரோண சத்ரு ஸ்தானாதிபதி பாதிக்கப்படுவதால் சிறு சிறு உடல் உபாதைகளும் சிறு சிறு அவஸ்தைகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் இது விமோசனம் கொடுக்கும் என்றாலும் கூட உடனடியாக வைத்தியரை தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய செலவு இருக்காது. அஞ்சில் பிறந்தவர்களுக்கு அஞ்ச வேண்டியதில்லை. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் செல்வதும் அருகில் இருக்கக்கூடிய டாக்டரை பார்ப்பதும் என்பதை இந்த குரோதி வருடம் உணர்த்துகிறது. இது பெண்களுக்கும் பொருந்தும். பெண்கள் தங்களுடைய வாகன பயணத்தை வேகத்தை குறைத்து கொள்வது, குறிப்பாக இரண்டு பேர் ஒரு வாகனத்தில் செல்வதை குறைத்து கொள்வது குரோதி வருடம் ஐந்தாம் எண் பிறந்த அத்தனை பெண்களுக்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்க. இந்த எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு குறை ஒன்றும் இல்லை. ஆனாலும் விளையாட்டுத்தன்மை அதிகமாக இருப்பதால் கண்டிப்பும் அன்பும் கலந்து இருப்பது இந்த பிள்ளைகளை களவு போகாமல் பாதுகாக்கும் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சாமங்கி என்ற அந்த பூவை தெய்வத்துக்கு சாத்துவதும் தாங்கள் வீட்டுக்கு செடியாக வளர்ப்பதோ உபயோகப்படுத்துவதும் கூடுதல் சிறப்பு தரும்.